DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இன்று வந்து அரசு மருத்துவர்கள் அனைவரும் வந்து போராட்டத்தில் இறங்கியதால் உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் பொதுமக்களுடைய கருத்து, ஏன்னா மருத்துவம் பார்க்க வந்தவங்க அவங்களுடைய மனநிலை என்னன்றதை ஒவ்வொருத்தராக கருத்து சொல்கிறாங்க.
என்ன பார்க்கலையா?
அந்த நிகழ்வை நம்ம வந்து தொடர்ந்து காணலாம்.
டாக்டர் சுட்டாட்டு டாக்டர் சுட்டாட்டு கணே எடுத்துக்கிட்டாங்க.
இல்லை, ம மருத்துவர் மட்டும்தான் விடுப்பு, மற்ற பணியாளர்லாம் இருக்காங்க. கீழே ஏக்குள்ள விழுந்தீங்க? சரி சரி. என்னவா ஊசி போடல? டாக்டர் வரலையா? ஸ்ட்ரைக்கா?
ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு காலையிலேருந்து ஒரு மூணு டைம் வந்துட்டோம் மூணு டைம் வந்துட்டோம். சின்ன குழந்தை, ரெண்டு குழந்தைங்க காய்ச்சல். ரெண்டு தடவை வந்து பார்த்தா ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்காங்க. இன்றைக்கி ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்குன்றாங்க. அதுக்குரிய தீர்மானம் என்னன்னு தெரியலை. என்னன்னு சம்மந்தப்பட்டவங்க இதை நடவடிக்கை எடுக்கணும். என்னைய மாதிரி சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நிறையா பேர் வந்து திரும்பி போயிட்டாங்க. நீங்கள் பார்த்து செய்யுங்க. நீங்கள் ப்ரெஸ்ஸு தான் இதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு. நீங்கள் போய் என்னன்னு கேளுங்க.
சொல்லுங்க, வைத்தியம் பார்த்தாச்சா பார்க்கலையா?
என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு ஸ்டாக் டாக்டர் பூரா ஆ அது அது சரி சரி. ஆமாம் ஆமாம். இப்போ டாக்டர் தவிர அந்த ஓபியில் வந்து இருக்கிறவங்க அந்த மருந்து கொடுக்குற மாத்திரை கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் டியூட்டியில் இருக்காங்க. இல்லை, அவங்கெல்லாம் இருக்காங்க உள்ள. இல்லை, அவங்களுக்கு ஆமாம், ஆனால் அவங்க இருக்காங்க. ஆ
உண்மையா கொலை பண்ணி ஒரு பொண்ணை சாகடிச்சாங்க.
ஆ.
ஸ்ட்ரைக் எல்லா பக்கம் நடந்துச்சு. ஆனாலும் கூட பார்க்குறவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குன்னு அவங்கள
ஒரு ரைட்டு. நீங்கள் சொல்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி ஸ்ட்ரைக் பண்ணுறது பண்ணுங்க, ஒருத்தராவது இருந்துக்கலாம்.
ஒருத்தர் ஏதாவது இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தர்.
அது பார்க்கணும்ல சார்.
ஆமாம் ஆமாம்.
மக்கள் வந்து இன்னைக்கு தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பூரா கூலி தொழிலாளி தான் அதிகமாக இருக்காங்க. ஒரு சின்ன டாக்டர் போனால் இன்னைக்கு பொண்ணு வருமானத்தில் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன டாக்டர் கூட போட்டு பார்க்கலாம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முடியாம வந்திருக்கோம். இவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா நாங்கெல்லாம் என்ன செய்யறது? சாகுறதா? நான் கேட்கிறேன், சாகுறதா? காது வலி ரத்தம் வந்துட்டு இருக்கு எனக்கு. சாகுறதா சொல்லுங்க. அட்வொகேட் நானு.
ஓ சரி சரி.
சரவணராஜா அட்வொகேட்டு. என்னை ஒருத்தர் அடிச்சிருக்கான், காது வலி ரத்தம் வந்துருச்சு, இப்படி வெயிட் பண்ண வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன ஒரு நியாயம்னு சொல்லுங்க நீங்களே.
காலையிலேருந்து நானும் கேட்குறேன், நாலு மாத்திரை மட்டும்.
இந்த சார் கேட்குறாரு சொல்லுங்க.
என்ன சார், இந்த கால் வலியோடு இருக்கிறேன் சார், ஒரு நாலு மாத்திரை மட்டும் கொடுங்க, என்னால் முடியல அப்படின்ட்டு கேட்குறேன். நிற்கிறது கூட முடியல.
தெரியாமலாம் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியுது. எல்லாம் இந்த இப்பெல்லாம் கிண்டியில் நடந்து உடனே வந்துருச்சுல்ல. எல்லா பாமர மக்கள் படிக்காத மக்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியுது. இருந்தாலும் ஒரு டாக்டரை போட்டு அவசர நோயாளிகள் வர்றவங்களுக்கு பார்க்கணும். இதே ஒரு ப்ரெஷர் கூடி வராங்க, ஒரு ஸ்ட்ரோக் ஆகி வருது, ஒரு காட்டு இதில் வர்றாங்க, எத்தனை பேர் வர்றாங்க. திடீர் திடீர்னு எதுவும் நடக்கலாம், பார்க்கணும்.
நீங்கள் எந்த ஊருங்க? அம்மா விட்டீங்க. நீங்கள் எந்த ஊருமா?
நாங்கள் ஆனமலை.
ஓ ரைட் ரைட், சந்தோஷம்.
சார்
நான் பார்த்தேன். சரி சரி சரி.
நீங்கள் ஆனமலை
உங்களுக்கு என்ன வேணும்?
சரிண்ணே.
கேட்டையில் உள்ள போய்.